வணக்கம், நான் முருகன். சவுக்கு சங்கருக்கு சென்னை உயர் நீதிமன்றம் ஜாமீன் கொடுத்திருக்கிறது. ஸ்டாலின் அரசுக்கு சவுக்கடி கொடுத்திருக்கிறது. நீதி இன்னும் மரணித்து போகவில்லை, உயிரோட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்ப்பின் மூலமாக சென்னை உயர் நீதிமன்றம் நிரூபித்திருக்கிறது. அதை பத்தி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்பதான் சேனல்ல போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்ப வீடியோக்குள்ளார போகலாம். சவுக்கு சங்கருக்கு சென்னை உயர் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருக்கிறது. அப்படி ஜாமீன் வழங்கியதன் மூலமாக நீதிமன்றம் இன்னும் உயிரோட தான் இருக்குது, செத்து போகவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, சமீப காலமாக நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகள் ஜாமீன் வழங்க மறுக்கப்படுவது எல்லாமே நீதிமன்றம் இன்னும் இந்தியாவில் உயிரோட தான் இருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை மக்களிடையே எழுப்பியிருந்த நேரத்தில் தான் சவுக்கு சங்கருக்கு ஜாமீன் வழங்கி இன்னும் நீதிமன்றம் நீதி சாகவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர் நீதிமன்றம் மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறது. குறைந்தபட்சம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு எதிராக தினந்தோறும் பேசிக் கொண்டிருக்கிற savukku shankar ஒரு குறைந்தபட்சம் 6 மாசத்துக்காவது ஜெயிலை விட்டு வெளியே வரக்கூடாது. குறைந்தபட்சம் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் வரை savukku shankar ஜெயிலில் தான் இருக்குன்னு முடிவு பண்ணிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சர்வாதிகாரியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அதனால தான் 17 வழக்குகளை ஒரே சமயத்தில் முன்ஜாமீன் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் நீதியை காப்பாற்றியிருக்கிறது அப்படின்னு சொல்ல வேண்டும். இந்த தீர்ப்பினுடைய சிறப்பம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு யூடியூபரை தொடர்ந்து இந்த மாநில அரசு தொடர்ந்து பின்பற்றி கொண்டிருக்கிறது, தொடர்ந்து அவரை கைது செய்து கொண்டிருக்கிறது. சவுக்கு சங்கரை பார்த்து திராவிட முன்னேற்ற கழக இந்த மாநில அரசு பயப்படுதுன்னு சொல்லிட்டு நீங்க நான் சாதாரண மனிதர் சொல்வதை காட்டிலும் சென்னை உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த தீர்ப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக, பேச்சு சுதந்திரம் என்பது இங்கே பாதுகாக்கப்பட வேண்டும், ஒரு சாதாரண மனிதனுடைய அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லா வழக்குமே savukku shankar மீதான எல்லா வழக்குமே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வழக்கையும் கொண்டு வந்திருக்காங்க. எத்தனை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு கேட்டிருக்காங்க. அதுல புதிதாக 17 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதுன்னு சொன்ன உடனே அந்த 17 வழக்குகளிலும் சவுக்கு சங்கருக்கு ஒரே நேரத்தில் ஜாமீன் வழங்கியிருக்கிறாங்க. அவருடைய உடல் நலத்தை கருத்தில் கொண்டு ஜாமீன் வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது இந்தியா ஒரு சர்வாதிகார நாடு கிடையாது, ஒரு ஜனநாயக நாடு. அதனால உங்களுக்கு உத்தரவிட்ட போலியாக வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட்ட அதிகார வர்க்கத்திடம் போய் சொல்லுங்கள், இது ஜனநாயக நாடு, பேச்சுரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாமீனை வழங்கி மிக காட்டமாக நீதிபதிகள் பேசியிருக்கிறாங்க. இதிலிருந்து ஒன்று நன்றாக தெரிகிறது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மீது மக்கள் மட்டுமல்ல, தமிழகம் மட்டும் மக்கள் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கின்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மீது மிக வெறுப்பில் இருக்கிறார்கள் என்று நன்றாக தெரிகிறது. அது மட்டும் இல்லாம இடி வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட்டும் KN Nehru 1000 கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கிறாரு. அந்த வழக்கில் மீண்டும் மீண்டும் இடி லெட்டர் போட்டும் இன்னும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படாத பொழுது ஒரு சாதாரண யூடியூபரை தேடி சென்று விரட்டி விரட்டி வழக்கு பதிவு செய்யப்படுவது ஏற்றுக்கொள்வதாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம savukku shankar மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கு போலியான வழக்காக இருந்தால், பொய் வழக்காக இருந்தால், பொய் புகார் கொடுத்தவர் மட்டுமல்ல, பொய்யாக வழக்கு பதிவு செய்தவரும் சிறை செல்ல நேரிடும் சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் மிக காட்டமாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அடுத்ததாக savukku shankar கைது செய்யப்பட்ட விதம். இந்த முறை தேர்தல் வரை குறைந்தபட்சம் 4 மாசம் இருக்கு தேர்தலுக்கு. அந்த தேர்தல் வரை savukku shankar வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மெத் பெட்டமின் போதைப் பொருள் வழக்கில் அவரை கைது செய்ய திட்டமிட்டிருந்தார்கள். அதை தான் அவருடைய செல்போன் மூலமாக அவருக்கு தெரிந்த வட்டாரத்திலிருந்து தெரிந்து கொண்டிருக்கின்றார். அடுத்ததாக savukku shankar தன்னுடைய வீட்டை பூட்டிக் கொண்டு திறக்கல. அதற்கு காரணம் எந்த அளவுக்கு அராஜகமான முறையில தமிழக அரசு செயல்படுது அப்படின்னு தெரிவித்திருக்காக வீட்டை பூட்டி கொண்டிருக்கின்றார். அடுத்ததாக யூடியூப்ல அந்த வீடியோவெல்லாம் வெளியிட்டு இருந்தாரு. ஃபயர் சர்வீஸ் வந்து வீட்டை உடைச்சி வீட்டுக்குள்ளார போய் எல்லா இடத்தையுமே சோதனை செய்து ஒரு 1 லட்சம் ரூபாய் மிரட்டி வாங்கினான்னு சொல்லிட்டு வீட்டை எல்லாமே சோதனை செய்து புரட்டி போட்டுட்டாங்க வீட்டையும். அவர்கள் தேடி வந்த பொருள் கிடைக்கவில்லை. என்ன பொருள்னு கேட்டீங்கன்னா செல்போன். அதுதான் அவருடைய சோர்ஸ். அவருக்கு வருகின்ற ஊழலுடைய அவருக்கு கிடைக்கிற சவுக்கு சங்கருக்கு கிடைக்கிற சோர்ஸ் எல்லாமே அவருடைய செல்போன்ல இருக்கு. அந்த செல்போனை தேடி தான் அந்த காவல்துறை அதிகாரிகள் வந்திருக்காங்க. அது கிடைக்கல அப்படிங்கிற வெறுப்புல வீட்டை எல்லாமே தலைகீழாக புரட்டி போட்டு விட்டார்கள். அடுத்ததாக அந்த செல்போனை தேடி அவருடைய தாயாருடைய ஆடையெல்லாம் களைச்சி சோதனை செஞ்சிருக்காங்க. அவருடைய தோழி மாலதியும் டார்ச்சர் பண்ணி செல்போன் கேட்டிருக்காங்க. இது எல்லாமே திராவிட முன்னேற்ற கழக அரசு சவுக்கு சங்கரை பார்த்து பயப்படுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக சவுக்கு சங்கரனுடைய பேட்டியால அவர் நடத்தும் யூடியூப் சேனலால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை குடும்பம் தூக்கம் இல்லாம தவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் உண்மை. தினம்தோறும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல், அந்த ஊழல் எவ்வளவு நடந்தது, அது எவ்வளவு டெண்டர் தொகை, அந்த ஊழல்ல அமைச்சருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை குடும்பத்திற்கும் எத்தனாயிரம் கோடி தொடர்பு இருக்குது, இது எல்லாமே மிக தெளிவாக ஆதாரத்துடன் வெளிக்கொண்டிருப்பவர் savukku shankar. அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழக தலைமை குடும்பம் அவரை பார்த்து பயந்து தூக்கமின்றி பயந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக சவுக்கு சங்கருடைய வீடியோவை நீதிபதிகளும் பார்ப்பாங்க போல இருக்குது. அதுதான் நன்றாக தெரிகிறது. ஊழலுடைய தொகை எவ்வளவு, தெளிவான ஆதாரம், அதற்கு அமைச்சர் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை குடும்ப தொடர்பு, இதை எல்லாமே ஆதாரத்துடன் savukku shankar அவர்கள் தினந்தோறும் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார். இதை எல்லாமே நீதிபதிகள் பார்ப்பதனாலதான் நீதிபதிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியின் மீது அதிருப்தியில் இருக்கிறார்கள். அதனால தான் ஜாமீன் கொடுத்து வழங்கப்படும் பொழுது ஒரு யூடியூபரை பார்த்து ஏன் இந்த அளவுக்கு ஒரு மாநில அரசை பயப்படுகிறதுன்னு சொல்லிட்டு தங்களுடைய இந்த தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. அடுத்ததாக சவுக்கு சங்கருக்காக குரல் கொடுக்காத எதிர்க்கட்சிகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் புதியதாக கட்சி தொடங்கி இருக்கின்ற நடிகர் விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகம் மற்றும் seeman, இவர்கள் எல்லாமே தற்பொழுது savukku shankar கைது செய்யப்பட்ட பொழுது குரல் கொடுக்க மறுத்துவிட்டார்கள். அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த கட்சியுமே savukku shankar விட்டு வைக்கவில்லை. நடுநிலையாக செயல்பட்டு அவர்களுடைய தொடர்ந்து அவர் விமர்சித்துக் கொண்டிருந்தார். அதனால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக வெற்றி கழகம், seeman போன்றவர்கள் யாருமே இந்த முறை சவுக்கு சங்கருடைய கைதுக்கு குரல் கொடுக்கவில்லை. இதற்கு காரணம் அவர் நடுநிலையாக செயல்பட்டதுதான். அடுத்ததாக சிறை செல்லும் அரசு அதிகாரிகள். கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வீட்டுக்கு போக போகிறது. அடுத்ததாக புதியதாக ஒரு அரசு அமையப் போகிறது. அப்பொழுது தற்பொழுது ஆட்சியில் இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஊழல் அமைச்சர்கள் மட்டுமல்ல, ஊழல் அதிகாரிகள் மட்டுமல்ல, தற்பொழுது முதலமைச்சராக இருக்கின்ற மு.க. ஸ்டாலின், udhiyanidhy stalion, அவருடைய மருமகன் சபரீசன் எல்லாமே சிறை செல்வது 100% உறுதி. அப்படிப்பட்ட நிலையில தற்பொழுது பொய் வழக்கு கொடுத்த நபர், பொய்யாக வழக்கு பதிவு செய்த காவல்துறை அதிகாரிகள், இவர்களும் சிறை செல்வது 100% உறுதியாகிறது. அப்பொழுது அரசியல்வாதிகள் தங்களையே காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் ஓடிட்டு இருக்கப்ப அரசு அதிகாரிகளை இவர்கள் காப்பாற்றப் போவதில்லை. அவர்கள் சிறை செல்வது 100% உறுதியாக இருக்கிறது. அதே போல சவுக்கு சங்கருடைய இந்த ஜாமீனை பற்றி பேசலனாலும் இந்த தீர்ப்பை பற்றி சேட்டலைட் ஊடகங்கள் விவாதித்து இருக்கலாம். ஆனால் தந்தி டிவி, புதிய தலைமுறை, பாலிமர் போன்ற சேனல்கள் எல்லாமே சவுக்கு சங்கருடைய ஜாமீனை பேச வேண்டாம். ஆனால் ஜனநாயகத்தினுடைய நாளாக துணை இருக்கின்ற பத்திரிகை துறையை காப்பாற்றும் விதமாக வழங்கிய தீர்ப்பை பற்றி பேச விவாதிக்க சேட்டலைட் ஊடகங்கள் மறுத்துவிட்டன. அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கிற ஆயிரக்கணக்கான ஊழல் பணம் பத்திரிகைகளுக்கு கொடுக்கப்படுவதுதான் அதற்கு காரணம். அடுத்ததாக யூடியூப் சேனல்கள் ஒரு 10,000 ரூபாய் செல்போனை வச்சுக்கிட்டு savukku shankar மட்டுமல்ல, இப்படி ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நெருக்கும் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அந்த குரல் வலையை நெருப்புவது யாராக இருந்தாலும் அதற்கு எதிராக குரல் கொடுக்கும் சாதாரண யூடியூபர்கள் ஜனநாயகத்தின் நாலாவது தூணாக இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்க மிகப்பெரிய சேட்டலைட் ஊடகங்களே பயப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த சாதாரண யூடியூபர்கள் அதை தொடர்ந்து வீடியோவாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மொத்தத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசு சவுக்கு சங்கரை பார்த்து பயப்படுகிறது. நீதிமன்றம் தன்னுடைய அதிகாரத்தை தற்பொழுது அதிகாரத்தை கொண்டு நீதி நிலைநாட்டியிருக்கிறது என்பதுதான் உண்மை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.